இன்னைக்கு நாம பார்க்க போறது Derren Brown எழுதிய ஹாப்பிங்கிற புக் பத்தி தான். Derren Brown யாருன்னு தெரியுமா? நம்ம டிவில எல்லாம் மேஜிக் பண்ணி மனுஷங்களோட மைண்டே கண்ட்ரோல் பண்ற மாதிரி காட்டுவார்ல, அவரே தான். ஆனா இந்த புக்ல சந்தோஷம் எப்படி கிடைக்கும்னு தத்துவ ரீதியா சூப்பரா சொல்லியிருக்காரு. வருஷக்கணக்கா பல தத்துவ ஞானிகள் இதை பத்தி யோசிச்சிருக்காங்க. நாமளும் யோசிச்சிருப்போம்ல, நானும் யோசிச்சிருக்கேன், எப்படி இன்னும் சந்தோஷமா வாழலாம்னு. சரி, நாம எல்லாருக்கும் சந்தோஷம் வேணும். Derren Brown பயங்கர கெட்டிக்காரர். அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல இந்த புக் சும்மா பாசிட்டிவ் திங்கிங் பத்தி பேசலன்னு அவர் தெளிவா சொல்றாரு. அதாவது நமக்கு என்ன வேணுமோ அதையே நினைச்சா போதும், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதுவா கொண்டு வந்துரும்னு சொல்றாங்கல்ல, அதை பத்தி இந்த புக்ல இல்லையா. ஏன்னா அது நிஜ வாழ்க்கைக்கு செட் ஆகாது, ஏமாற்றத்தை தான் கொடுக்கும்னு டெரன் சொல்றாரு. சந்தோஷம் நமக்கு பிறப்புரிமை, நமக்கு கிடைக்கத்தான் வேணும்னு நினைக்கிறது இப்ப வந்த புது ஐடியாவாம். நிஜத்துல அப்படி இல்ல. சந்தோஷம்ங்கிறது அதான் வரும், அது ஒரு பக்க விளைவு மாதிரி. அதை போய் நேரடியா பிடிக்க துரத்தக்கூடாது. அதுக்கு பதிலா நாம ஒரு 2000 வருஷம் பின்னாடி போவோம். அப்ப இருந்த ஸ்டோய்சிசம்னு ஒரு தத்துவம் நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அந்த தத்துவம் எவ்வளவோ வருஷமா இருக்கு. ஆனா இப்பவும் அதுல சொல்ற விஷயங்கள் செம கரெக்டா இருக்கு. நம்ம வாழ்க்கையில நடக்கிற பல விஷயங்கள் நம்ம கண்ட்ரோல்ல இருக்காதுன்னு ஸ்டோயிக்ஸ் புரிஞ்சிருக்காங்க. அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றது வேஸ்ட். அதனால நம்மளால எதை கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதுல மட்டும் நம்ம எனர்ஜியை போடணும். அப்ப நம்மளால எதை கண்ட்ரோல் பண்ண முடியும்? நம்ம எண்ணங்கள், நம்ம செய்யற செயல்கள். இதுதான் அந்த தத்துவத்தோட முக்கியமான விஷயம். அப்புறம் நம்ம ஒவ்வொருத்தரும் நாம நமக்கு சொல்லிக்கிற கதையோட ரிசல்ட்டான்னு சொல்றாங்க. உன் வாழ்க்கைங்கிறது நீ உனக்கே சொல்லிக்கிற ஒரு கதை தான். நீ தான் அதை சொல்றவன். அந்த கதை தான் நீ உன்னை பத்தி எப்படி பார்க்கிறேங்கிறதையும் இந்த உலகத்தையே நீ எப்படி பார்க்கிறேங்கிறதையும் முடிவு பண்ணுது. வெளியே நடக்கிற சம்பவங்கள் நமக்கு ப்ராப்ளமே கொடுக்கறது இல்ல, அதுக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறது தான் ப்ராப்ளம். இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம வெளியே இருக்கிற உலகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம சந்தோஷம் முழுக்க முழுக்க நம்ம உள்ள இருக்கிற உலகத்தை பொறுத்து தான் இருக்கு. நீ லக்ஸரியா கடற்கரையில படுத்திருந்தாலும் உன் மைண்ட் சரியில்லைன்னா நீ சந்தோஷமா இருக்க மாட்ட. அதே நேரத்துல சாதாரண இடத்துல இருந்தாலும் உன் மைண்ட் கரெக்டா இருந்தா நீ ரொம்ப திருப்தியா ஃபீல் பண்ணுவ. மைண்ட் தான் எல்லாத்துக்கும் காரணம். அதுதான் ஹெலத்தை ஹெவனாகவும் ஹெவனத்தை ஹெல்லாகவும் மாற்றும்னு ஒரு சூப்பர் கோட் இருக்கு. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, இன்னும் சந்தோஷம் நம்ம உள்ள இருந்துதான் வருது. அதனால மணி, ஃபேம், பாப்புலாரிட்டி மாதிரி வெளியே இருக்கிற விஷயங்களை துரத்தாதீங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆசை. நம்ம கிட்ட இல்லாத விஷயங்கள் நம்ம ஆசைப்படும் போது நம்ம கிட்ட இப்ப இருக்கிறதோட அருமை நமக்கு தெரியறது இல்ல. சந்தோஷமா இருக்கணும்னு மணி, ஃபேம், வெல்த் பின்னாடி ஓடுறோம். ஆனா அதனால சந்தோஷம் கிடைக்காது. மணி சந்தோஷத்தை வாங்காதுன்னு சொல்றது 100க்கு 100 உண்மை. ஒரு நல்ல வருமானம் வந்த அப்புறம் நமக்கு வர்ற கூடுதல் மணி நம்ம சந்தோஷத்தை கூட்டுறது இல்லைன்னு ரிசர்ச் சொல்லுது. சமயம் நம்ம ஆசை கோல்ஸா இருக்கும். காலேஜ் போறோம், ஒரு குறிப்பிட்ட காலேஜ்ல சேரணும்னு நினைக்கிறோம், அது நமக்கு சந்தோஷம் கொடுக்கும். சேர்ந்ததும் நல்ல மார்க் வாங்கணும், அது நமக்கு நல்ல வேலைக்கு உதவும்னு நினைக்கிறோம். வேலை கிடைச்சதும் ப்ரொமோஷன் வாங்கணும்னு நினைக்கிறோம், அது நமக்கு சந்தோஷம் கொடுக்கும்னு நினைக்கிறோம். இது ஒரு ஓட்டப்பந்தயம் மாதிரி. இதுக்கு பேரு தான் ஹெடோனிக் ட்ரெட்மில். நம்ம எதையாவது சாதிச்சாலோ நல்ல விஷயம் நடந்தாலோ நம்ம சந்தோஷம் கொஞ்ச நாள்ல பழைய நிலைமைக்கே வந்துடும். லாட்டரி அடிச்ச ஒருத்தர் இனிஷியலி சந்தோஷமா இருப்பாரு. ஆனா 18 மாசம் கழிச்சு பார்த்தா அவர் லாட்டரி அடிக்காதவங்கள மாதிரி தான் சந்தோஷமா இருப்பாராம். ஏன்னா மனுஷங்க புது நிலைமைக்கு வேகமா பழகிடுறாங்க. கோடிபதியா இருக்குது அவங்களுக்கு நார்மலா போயிடும். அதே மாதிரி வாழ்க்கையை மாத்தக்கூடிய ஒரு கெட்ட விஷயம் நடந்தாலும் ஹேண்ட் லெக் இழக்கிறது மாதிரி அவங்க இனிஷியலி கஷ்டப்படுவாங்க. ஆனா கொஞ்ச நாள்ல அந்த நிலைமைக்கு பழகி அவங்களோட சந்தோஷம் பழைய லெவலுக்கு வந்துரும். சோ கடைசியா நான் அம்மாவை மாதிரி சொல்லல, ஆனா ஒரு முக்கியமான விஷயம், உன்கிட்ட இருக்கிற விஷயங்களுக்கு நன்றியோட இரு. உன்கிட்ட இல்லாத விஷயங்களை துரத்தி உன்னோட நேரத்தை வேஸ்ட் பண்ணாத. சரி கைஸ், இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டோயிசம் பத்தி நீங்க முன்னாடி கேட்டது இல்லைன்னா சில விஷயங்கள் புதுசா இருக்கலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா இதுல இருந்து உங்க வாழ்க்கையை வளப்படுத்திக்க ஏதாவது கிடைக்கும். புக் வாங்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. அப்புறம் டெரன் பிரவுன் இந்த புக் பத்தி பேசின ஒரு இன்டர்வியூ லிங்க்குக்கும் கீழே இருக்கு, அதையும் பாருங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். Love you all, bye.